நாராயணா நாராயணா நாராயணா. ஆத்தோர ஏர்பூட்டி
ஆத்தோர ஏர் பூட்டி தன்னானே நானே ஒரு அழகு சம்பா வித விதச்சே தில்லேலேலோ.
ஆத்தோர ஏர்பூட்டி தன்னானே நானே அழகு சம்பாவத வதச்ச தில்லேலேலோ. அத்தனையும் என்ன மறந்த தன்னானே நானே, அத்தனையும் என்ன மறந்த தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ.
ஆத்தோரம் ஏர் போட்டி தன்னானே நானே ஒரு அழகு சம்பா வித விதச்சே தில்லேலேலோ. அத்தனையும் என மறந்து தன்னானே நானே, அத்தனையும் என மறந்து தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ, நான் அவரை மடக்க முடியலையே தில்லேலேலோ.
சந்தைக்கு நான் போகையிலே
சந்தைக்கு போகையிலே
சந்தைக்கு நான் போகையிலே தன்னானே நானே சாந்து பட்டு என கேட்ட தில்லேலேலோ.
சந்தைக்கு போகையிலே தன்னானே நானே என சாந்து போட்டு என கேட்ட தில்லேலேலோ.
மாமா என்ன மறந்த தன்னானே நானே, மாமா என்ன மறந்த தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ.
மாமா என்ன மறந்து தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ.
மரியம்மா கோவிலிலே
மாரியம் கோயிலிலே
மரியம்மா கோவிலிலே தன்னானே நானே உன்னை மனமுடிக்க காத்திருந்தேன் தில்லேலேலோ.
மாரியம் கோயிலிலே தன்னானே நானே என்ன மனமுடிக்க காத்திருந்தே தில்லேலேலோ.
அத்தனையும் என்ன மறந்த தன்னானே நானே, அத்தனையும் என்ன மறந்த தன்னானே நானே, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ, நான் அவளை மறக்க முடியலையே தில்லேலேலோ. அத்தோர ஏர் பூட்டி தன்னானே நானே அழகு சம்பாவத வரத்த தில்லேலேலோ. அத்தோர ஏர் பூட்டி தன்னானே நானே அழகு சம்பாவத வரத்த தில்லேலேலோ. அத்தனையும் என்ன மறந்த தன்னானே நானே, அத்தனையும் என்ன மறந்த நானே நான் அவளை மறக்க முடியலையே. சிறப்பான பக்க மேளம். உங்களை இனிமையா கேட்குதுன்னா நீங்க இருக்கும்போது தான் சிறப்பான பக்க மேளம். இந்த சிறப்பான பக்க மேளத்தை வந்து வந்துட்டு இல்லை இல்லைன்னு சிறப்பான பக்கமேளத்தையும் சிறப்பான ஊருக்கு ஒரு நடிகர்களை, முருகன் ஒரு ஊர் திண்டுக்கல், நாரதர் புதுக்கோட்டை, வள்ளி திருச்சி, பக்கமேளம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு ஆள்.
திருச்சி,
சிறப்பான நடிகர்களை மரியாதைக்குரிய அருமையான ராஜ நடிகர் கோவில் வெண்ணி துரைமுருகேசன் அவர்கள் அமைத்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அது நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
நல்ல தடை ஒலி ஒலி ஒலி.
அதை விட ஒலி ஒலி மிகவும் சிறப்பு. சிறப்பான முறையில் நாடகத்திற்கு இப்படிதான் ஒலி ஒலி அமைக்க வேண்டும் என்று மிக மிக சிறப்பான முறையில் ஒலி ஒலி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா
உங்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம் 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 வணக்கம். ஏன்னா எல்லா ஊருக்கு ஒரு நடிகர், தமிழ்நாட்டில் சிறப்பான நடிகர் வருகிறாங்க.
ஆமா
சிறப்பான நடிகர்கள் வந்தாலும் ஒலி ஒலி இல்லைனாலும் வச்சுக்கலாம், நாடகம் நல்லா இருக்காது.
சரிதான் சரிதான்.
ரசிகர்கள் எல்லாம் சுத்தமாக நாடகம் பார்க்க முடியாது.
ஆமா, அவங்க தான் அவங்க தான் மொத வணக்கம்.
அதுவும் பார்க்க இந்த கொசுகடி. ஆமாம், முதல் வணக்கம் உங்களுக்கு தான். ஏன்னா அந்த கொசுக்கடியில் உட்காந்து பார்க்குறீங்க பாரு, ஒரு அக்காவை கட்ட ஏன் போகிறேன்னு நானும் பத்து மணிலேருந்து எத்தனை கொசு தான் அடிக்கிறது, கையை அசந்துட்டு எனக்கு இருக்குது.
ஆமா, ஆ சரிதான்.
என்ன நம்ம கொசுக்கடியில் உட்காந்துருக்கீங்க, நாளைக்கு கவலைப்படாதீங்க, ஊரில் சொல்லி கொசு பற்றி வைக்க சொல்லிடுறாங்க. இந்த பத்து பேர் ஒன்று இருக்குமில்ல, குத்தி குத்தி அங்கங்கே வைக்க சொல்லிடுறேன் வாங்க, இல்லை புகை போட்டு விட்டுருவோம்.
ஆமா,
சத்தம் கேட்குது, யார் அது?
ஏதோ கான சத்தம் கேட்கிறது.
மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரையா, மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரையா, சாமி என்ன பேரு உன் ஊரு என்ன கூறு, சாமி என்ன பேரு உன் ஊரு என்ன கூறு, மண்டை மேல கொண்ட போட்ட சாமி யாரையா.
அதான்
நீங்க போயிட்டு அந்த கண்ணுக்குட்டி அவுத்து விட்டு சீக்கிரம் வாங்க. யார் அவர் அங்கே இங்கே முழிக்கிறாரு, ஏதோ திருட்டாரோ? நம்ம இடத்தை நாடி நித்யானந்த சாமியா இருக்குமோ? நித்யானந்த சாமியார் தான் ரஞ்சிதா கூட இருக்கணுமே, ரஞ்சிதாவை காணும். பின்னாடி வருமா ரஞ்சிதா?
ஏண்டா மனம் எவ்வழியோ மனம் எவ்வழியோ அவ்வழிதான் வாழ்க்கைன்றீங்க.
சில பேர் அந்த ஆளு செத்துட்டாங்க. அந்த ஆளு ஏங்க
நித்தியானந்தம்னா எங்கே உள்ள நித்தியானந்தம் பேசிக்கிட்டு இருக்க நீ?
ஏங்க எனக்கு சந்தேகங்க, அவர் இருக்கிறாரா இல்லையா?
அப்படியா?
என்ன அவர் இருக்கிறாருங்கிறாங்க, சில பேர் இல்லைங்கிறாங்க.
ஏண்டா சந்தேகம் என்ன ஒரு சந்தேகம் என்ன ஒரு சரக்கு, அது மனிதனுடைய உள்ளத்துல இருக்கு அப்படின்றீங்க.
பெரிய குழப்பமா இருக்கு. ரஞ்சிதாட்ட நாலாயிரம் கோடி இருக்குன்னு வர.
ஆனா உனக்கு பிடிச்சிருக்கடா கிறுக்கு. ஏன்னா என்னை பார்த்து வந்த உடனே மண்டை மேல கொண்ட போட்ட ஜாமீன் கட்டியில்ல,
அம்மா
நான் மண்டையில போட்டிருக்கேனா இல்லை மண்டைக்கு மேலே போட்டிருக்கேனா?
மண்டைக்கு மேலே,
ஆ, மண்டையில தான் போட்டிருக்கேன்.
மண்டை நெத்திக்கு மேலே.
இது பேர் கொண்டையா?
அம்மா கொண்டதான்.
இதுக்கு பேர் ஜடாமகடம் என்று பெயர்.
ஏங்க
சரி, அப்படி இருக்கட்டும். இப்ப மண்டை மேல கொண்ட போட்ட சாமின்னு சொல்ற, என்ன இதுவரை பார்த்திருக்கியா?
பார்த்தது இல்லை, பார்த்தது இல்லை, பார்த்தது இல்லை.
பார்த்தியா? பார்த்தியா? பார்த்தது இல்லைன்னா புதுமை தானே தெரியுது உனக்கு.
ம் ஆமா, நல்லா கொழுக்கு முழுக்குன்னு தலை தலைன்னு இருக்கீங்க.
அப்ப யாரு?
அப்படியே உங்களை பார்க்கும்போது.
ஏன் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் யாரு? கோயில் வண்டியை சேர்ந்த அண்ணார் முருகேசன் அவர்கள். நல்ல கொழு கொழுன்னு பல பலன்னு தான் இருக்காரு. ஹரிச்சந்திரன், சத்யாவன் சாவித்திரி, அனைத்து நாடகம் ஆடக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய ஆள். இருந்தாலும் நாடக அமைப்பாளர்னு சொன்னால் உங்கள் முக்கியஸ்தர் கேட்டுக்கிறீங்க, ஐயா விழா கமிட்டியாரு, ரோட்டில் போகிறவங்க அங்கே போகிறவங்க இங்கே போகிறவங்கள்ட்ட நாடகம் கொடுத்தா நாடகம் செல்லாது. யாருக்கிட்ட? பாம்பின் கால் பாம்பரியும் என்று கூறுவார்கள். பாம்பின் கால் பாம்பரியும் அப்படின்னா என்ன? இந்த பாம்பு போன தடத்தை இன்னொரு பாம்புக்கு தெரியும். அந்த வகையிலே ஒரு நடிகன்கிட்ட கொடுத்தா தான் இந்த நாடகம் சிறப்புற்று இருக்கும். நடிகன்னா நாலு நாடகம் மூணு நாடகம் ஆடுறதெல்லாம் நடிகன் கிடையாது. நானும் நடிகன் தான், நானும் நாரதர் தான், நானும் வள்ளி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு மேடை ரெண்டு மேடை ஏறினா நடிகன் ஆக முடியாது. புரியுதா? ஆகினாலே ஒரு நல்ல நடிகன்கிட்ட, திறன் வாய்ந்த ஒரு நடிகன்கிட்ட கொடுத்தா தான் இந்த நாடகத்தை இப்படி அமைச்சா தான் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு கணக்கு போட்டால் அந்த கணக்கு தவறாது. ஆகையினால இந்த நாடகத்தை யாருக்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருக்கியே அண்ணன் முருகேசன்கிட்ட. இருந்தாலும் இந்த நாடகத்தை நான் வந்து புதுக்கோட்டை, அந்த அம்மா அம்மான்னு சொன்னால் சண்டைக்கு வந்தாலும் வரும், இப்போ வர வரப்போகுது. நம்ம பெற்ற பிள்ளைகளையும் அம்மான்னு தான் சொல்கிறோம், ஆமா அப்படின்னு சொல்கிறது இல்லையா அஞ்சு வயசு பொண்ணு. அது மாதிரி இந்த வள்ளியாக நடிக்கக்கூடிய சகோதரியை திருச்சி, அதே மாதிரி ராஜபாட்டு திண்டுக்கல், அங்கே காலையில் பத்து மணிக்கு புறப்பட்டு வந்துட்டார். இங்கேருந்து போய் சேர்றதுன்னா அப்போ எத்தனை மணிக்கு போய் சேரணும்னு பாருங்கள். அப்படியெல்லாம் அவங்க நீங்கள் எவ்வளோ கொடுப்பே என்னங்கிறத அவர் எதிர்பார்க்கலை. அது உங்களுக்கும் அவருக்கும் தான் தெரியும். ஆகவே இவ்வளோ தூரத்துலேருந்து ஒரு நடிகனை போட்டால் அதுக்கு பஸ் பேர், அதுக்கு என்ன ஆகுது, அது ஒரு சாப்பாடு செலவு, டீ செலவு என்ன ஆகும், சம்பளம் என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் உங்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படி சிறப்பான ஒரு நாடகத்தை இப்போ இந்த கோகுலுக்கு வந்திருக்காப்புல, கோகுல பப்புன் டான்ஸை பற்றியெல்லாம் கலக்கி எடுத்து போடுவாப்புல கோழி முட்டை. இவர் ஏற்கனவே இது இந்த கலக்கி போடுறதுல இருந்தார். எதில் இந்த ஆப்பாயில் இந்த இதெல்லாம் போடுவாங்கல்ல, அப்போ ரெண்டு முட்டையை பொத்து ஊற்றி அதில் இதெல்லாம் போட்டு கலக்கி போடுறாங்கல்ல, அதை பார்த்துக்கிட்டே இருந்து இங்கே மேடையில் கலக்கி போட்டுருக்காங்க.
ஓஹோ, அப்ப இல்லை, என்ன பெருமையா சொல்றீங்களா?
ஏண்டா சோத்து குண்டேன்?
சோத்துக்குண்டானா?
ஆ
நாலு இட்லி சாப்பிட்றேன் காலையில், அதுவே உள்ள திங்க முடியல.
அப்படியா? அப்படியே பட்டினியாக கிடந்துட்டு மத்தியானம் ஒரு குண்டா சோறு சாப்பிடுவேன். அப்படியே பட்டினியாக கிடந்துட்டு இன்னொரு விஷயம் கேளு, இங்கே ஒரு ஒல்லியாக இருக்கவங்கெல்லாம் ஒரு ஒரு பத்து நிமிடத்தில் மூன்று தடவை சாதத்தை வாங்கி சாப்பிட்ருவேன்.
மத்தியான சோறு திங்க எழுந்திருக்க முடியல. என்னது? ம்
ஆகவே உன் மாதிரி குண்டா இருக்கெல்லாம் ஒரு வாதம், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். குண்டா இருந்தால் சாப்பிட்ருங்கிற அர்த்தம் கிடையாது. இருந்தாலும் அப்படி ஒரு திறன்பட இப்படி ஒரு அமைப்பாளரை நீங்கள் தேர்வு செய்ததற்கு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, இங்கே ஒரு பெரிய நடிகர் இருக்கார், அவருக்கு நன்றி சொல்லிக்கொண்டு அண்ணன் சிவாஜி ராகம் இருந்தாலும் மரியாதைக்குரிய மனுஷன்.
தாங்கள் யார்?
அது மாதிரி இப்போ வருங்காலத்திற்கு இவர் தான் எல்லா ஊரும் தமிழ்நாடு முழுவதும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த முருகேசனுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு எங்கள் பணியை துவங்குகிறோம். நன்றி, நன்றிகள் தான், வணக்கம். ஆகவே நம்ம நம்மளுடைய நம்மளுடைய பணியை துவங்குமா?
சுவாமி. ஆ சுவாமி, ஏ சுனாமி.
ஏண்டா மண்டை மேலே கொண்டு போட்ட இரு சுனாமியை கூப்பிடாதடா, நல்ல நேரத்தில் நல்லது நடக்கணும், நல்ல விஷயத்தை பேசு. ஏன்னா விடிய காலம் மூணு மணி ஆக போகுது. இந்த நேரத்தில் எப்படின்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டு, ஒரு நாளைக்கு இருபத்தி மொத்தம் எட்டு ஜாமம், எட்டு ஜாமத்தில் வந்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு இரவு நான்கு சாமம், பகல் நான்கு சாமம், மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரத்தில். இந்த மூன்றாவது சாமத்தில் ஆணு பெண்ணு ஊடுதல் செய்த ஊடுதல் செய்தால் நல்ல அறிவார்ந்த குழந்தை பிறக்கும் என்பது புராணத்தின் கூற்று. எப்படி மூன்றாவது சாமம்? ஒரு சாமம் என்பது மூன்று மணி நேரம், நாலு ஜாமத்துக்கு நாம பன்னெண்டு மணி நேரம். அதுல மூன்றாவது சாமத்தில் ஒன்று சேரணும்னா புராணம் கூறுது. அது மாதிரி மூணு இப்போ மணி மூணு ஆகுது.
ம்
இந்த நேரத்தில் வந்து நல்ல வார்த்தையை நல்ல நேரத்தில் நல்ல மாதிரியா பேசு. சுனாமின்னு சொல்லிக்கிட்டு இவ்வாறு தேவையற்ற வார்த்தைகளை பேசாதடா குண்டப்பா.
ஓ பேசக்கூடாது,
இப்போ என்னை பார்த்து மண்டை மேலே கொண்டு போட்ட ஜாமின்னு சொன்னேன்.
பேசவே கூடாது.
சரி, எனக்கு மண்டை மேலே கொண்டு போட்ட ஜாமின்னு சொன்னில்ல, என் என் கொண்டையை பார்த்து வரவேற்சில்ல, பேசு. இப்போ நான் பேச சொல்லும்போது
நீங்க பேச வேணாம், நீங்க அப்புறம் பேசினா என்னங்க அர்த்தம் அது?
நான் என்ன பேச வேணாம்னு சொன்னேன்னா, எந்த வார்த்தையை பேசணுமோ, எதை நீக்கணுமோ அதை நீக்கிக்கணும் சபையில, எதை சேர்க்கணுமோ அதை சேர்க்கணும்.
ஓஹோ, அந்த வார்த்தையா? ஆ சரிங்க சார். மண்டை மேல கொட்டப்பட்ட சாமி யாருன்னு நான் தான் கேட்டேன்.
அப்ப என்னை பார்த்து மண்டை மேல கொண்ட போட்ட சாமின்னு கேட்டிய, ஏன் வேற மாதிரியா வரவேற்க மாட்டீங்களோ?
ஆமா, நான் என்ன கேட்குறேன்?
கொண்டையை பார்த்தா வரவேற்பீங்களோ?
இல்லை வித்தியாசமா இருக்குங்க.
இல்ல உங்க தங்கச்சி உங்க அக்கா கல்யாணம் இல்ல
நான் என்ன கேட்குறேன், நான் சைடு கொண்டே பார்த்துருக்கேன், சிலேப்பி கொண்டே பார்த்துருக்கேன், கொட்டாஞ்சி கொண்டே பார்த்துருக்கேன், வளைவு கொண்டே பார்த்துருக்கிறேன், ஏகப்பட்ட கொண்டே பார்த்தேன்னா
கொண்டே மட்டுமாடா நீ பார்த்த?
இந்த ரைத்து கொலையில விட்டு என்ன?
யாரு?
நான் எம்ம நல்ல பிள்ளை தெரியுமா?
சரி, இப்ப நான் கேட்கிறேன், உங்க அக்காவை தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குற,
நான் அர்ச்சந்திர வீட்டுக்கு பக்கத்து வீடு தெரியுமா? என்ன போய் இந்த மாதிரி சொன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் நியாயமானது என்ன?
இதை கேளு, உன் தங்கச்சி அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்குற, கல்யாணம் பண்ணி கொடுத்து நீண்ட நாள் முடிஞ்சு உன் வீட்டுக்கு வருது, உன் தங்கச்சி கொண்ட போட்டிருக்கும்ல,
ஆமா, எங்க என் தங்க எனக்கு தங்க எனக்கு தங்கச்சியே இல்லையா?
இப்ப என்ன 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 அக்கா இருக்குல்ல, சித்தப்பா இருக்குல்ல, பெரியப்பா இருக்குல்ல, அனாதை பயலா இருந்திருக்கேன்.
அக்காவும் இல்லை, யாரும் கிடையாது எனக்கு, அவனுக்கு யாரும் கிடையாது.
ஏண்டா இந்த உலகத்தை இந்த உலக கேளு, இந்த உலக அக்கா தங்கச்சி விடு, இல்ல அக்கா தங்கச்சி
நான் என்ன கேட்கிறேன், ஏறு வரவேற்கிறது நான் என்ன கேட்கிறேன், அக்கா தங்கச்சி வரவேற்கிறது இருக்கட்டும், அதுல எப்போ நான் என்ன சொல்றேன், அவங்க எல்லாம் சிறு வயதிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்களை யாருன்னு தெரியும்.
ஆமா தெரியும்.
நான் இந்த மாதிரி பூலோகம் பூலோகத்துல ஒரு தலையில ஒரு மோ கொண்டை ஒன்று போட்டுக்கிட்டு, ஒரு கையில ஒரு ஒரு கட்டை ஒன்று இருக்கு, என்னது அது? அந்த இந்த அந்த கடாவுக்கு காய் அடிக்கிற கடியா கட்டை வச்சுக்கிட்டு, ஆமா கடை அடங்கான வச்சு காடிப்பாங்க சின்ன சின்ன இதுலயே வச்சு, அதை நசுக்கி விட்டாக்க அந்த கட்டையை வச்சுக்கிட்டு
இசைக்கருவி சிப்பலா கட்டை. ஏண்டா எந்த கடாவு? ஏண்டா இப்படி தவறான வார்த்தைகளை பேசுற? ஏண்டா அதுக்கெல்லாம் வேற கட்டைகள் இருக்குடா. அந்த கட்டையை தான் அடிக்கணும்னா இருக்கு.
இல்லை அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் வயசானவங்களாம் வச்சிருப்பாங்க.
அதான் ஒன்னை பிடிச்சி அடிக்கணும்னால ஒன்னெல்லாம் விட்டு வச்சது தப்பு.
இல்லை இந்த
ஒன்னை பிடிச்சி அடிக்கணும்டா.
யார் யா
என்ன என்ன வேலை செய்யற?
இல்லை இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் பார்க்கறது வித்தியாசமா இருக்கேன்.
இந்த டான்ஸுக்கார பிள்ளை,
நீங்க பாட்டே அப்படி கடக்கு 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 கடக்குன்னு அடிச்சிட்டு கிடக்குறீங்க.
அந்த டான்ஸுக்கார பிள்ளைய பிடிச்சி அப்படியே கசக்கி புழிஞ்சு எடுக்கிறான். அப்படியே சாறு சொட்டு சொட்டா ஒழுகுது.
என்ன சார்?
அந்த அளவுக்கு பிடிச்சி கசக்கி எடுக்கிறேன்.
ஆமாம், எடுத்து சொல்லிவிடாது, இதை கொலையை எடுத்து விட்டோம்.
அந்த நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உன்னுடைய மனைவியை தவிர மற்ற எல்லாத்தையும் என்ன நினைப்ப நீ?
ஆ
உன்னுடைய மனைவியை தவிர மற்ற எல்லாத்தையும் என்ன நினைக்கிற?
ஆ வச்சதான் தாய் தந்தை தங்கைகள் அக்கா தங்கச்சி.
மற்ற பெண்களை ஆ தாய் தாய் தங்கச்சி நினைக்கிறீல்ல, அந்த தங்கச்சி கொண்ட போட்டிருக்கு.
ஆமா.
அந்த தங்கச்சி உன் வீட்டுக்கு வருது, நீ கொண்டே பார்த்து வரவேற்பியா இல்ல உன் தங்கச்சி பூ சுத்தி இருக்கும்ல?
இல்லை இல்லை நான் என்ன செய்வேன், வரும்போதே கிராப் போட்டுட்டு வாங்கிடுவேன்.
யார்
அப்புறம் ஏன் கொண்டெல்லாம் இருக்காது.
ஏண்டா? ஏன்னா இப்ப என்னை பார்த்து வரவேற்றேனே அப்படி தவறி வரவேற்க கூடாதுன்னு என்ன சட்டமா? அது கிடையாது.
அது இல்லை. ம்
சரி, என்னை பொறுத்து கேட்கிறியா? சரி, இந்த கொண்டை போட்டிருக்குல்ல, அது எதுல போட்டிருக்கு?
கொண்டை மண்டை இது தலையில் போட்டிருக்கு.
தலையில. அது என்ன முடியா மசுரா என்ன அது?
முடிதான் அது
முடின்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் பெயர் என்ன? சுத்தமான பெயர் மயிறு.
மயிறு.
மொத்தம் ஒரு மனிதனுக்கு எத்தனை மசுறு இருக்குது, எத்தனை விதமான மசுறு இருக்கு உனக்கு தெரியுமா?
அது மண்டை மசுறு இருக்கு. போய் வாய் சரியில்லாத வாய்ங்க ஏதாவது வாய் வளரிடுவோம். அப்புறம் மூணு மணி எங்கிட்டீங்க நல்லது சொல்லுங்கிறீங்க. ஏதாவது வளரிட்டேன்னா யார் நமக்கு
இப்போ உன் மண்டையில இருக்கிற மசுறு இருக்கு, இந்த மசுறு வெட்ட வெட்ட துளுக்குமா துளுக்காதா?
மண்டை முடி துளுக்குங்க.
இந்த நெற்றி இருக்குல்ல, நெற்றி புருவத்தில் இருக்கு, மேல் நெற்றியில, அது வெட்டுறமா?
ம் மேல் நெற்றியில் அது துளுக்காது, முளைக்கிறது தான் அதோட சரி.
வெட்டுறது கிடையாது, அவ்வளவுதான்.
ம்
ஆக மேல இருக்கிறது வெட்ட வெட்ட துளுக்குறோம்.
துளுக்கும்,
ஆகவே நெற்றியில இருக்க துளுக்காது.
துளுக்காது.
இந்த கண் மே மேலி மேல இருக்குல்ல, இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு மசுறு மேலி மேல இருக்கிறது கண்ணுக்குள்ள, அது உதிராது.
ஆமாம் ஆமாம், மேலே இருக்குது, உதிராது உதிராது.
எப்படி உதிராது? கீழே மேல இருக்கக்கூடியது நாற்பது வயது ஆனால் உதிர ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
அப்போ உதிர்ற மசுறு இருக்கு, உதிராத மசுறு இருக்கு, வளர்ற மசுறு இருக்கு, வளராத மசுறு இருக்கு.
ம் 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 ம்
இப்படி நாலு விதமான மசுறு இருக்கு ஒரு மனிதனுக்கு.
ஆமாம் ஆமாம்.
என்ன மசுறு?
ம் நீங்கள் எந்த மனுஷனை கேட்குறீங்க?
ஏங்க இல்லை, சில இடத்துல வந்து இந்த இதெல்லாம் வாங்குறாங்கல்ல,
என்ன மசுருங்கிற ஐயா?
என்னது
இந்த மசுரை வாங்க வராங்க, பத்து கிராமு பத்து ரூபான்னு.
ஆமா ஆமா.
அப்போ வந்து அவங்க வாங்கும்போது கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, தேவையில்லாத முடியும் வாங்கிக்கிறோன்றாங்க. அது என்ன, அது தேவையில்லாத முடியாது தெரியல, அவங்களை கேட்குறோம்.
இங்கே வாரு ஐயா, முடின்னா எல்லாமே
அது எங்கே இருக்கு?
ரொம்ப மெனக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணி கேட்குறியா?
இல்ல இல்ல
நீ துணைக்கிறக்கிறியா இல்லை விளக்குறியா? எங்களுக்கு விளக்கு வச்சிருக்கிறியா?
இங்க.
தேவையில்லாத எடுத்து கொடுங்க, தேவையில்லாத எடுத்து கொடுங்க அந்த ஆள்.
ஓ, தேவையில்லாத முடியாது.
ஆகவே
தேவையில்லாமல் எங்க இருந்தா எடுத்து கொடுக்க வேண்டியது என்னப்பா ஆயிடுது?
இங்க வாரு, அது போகட்டும். அவர் கேட்டது நல்ல விஷயம்தான். சரி, அது இருக்கட்டும். இப்படி நாலு விதமான முடி இருந்துட்டு போகுது.
ம்
இப்ப நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். என்ன யாரும் கேட்கிறியா?
ஆமாம்.
நாரதர் பிரம்மச்சாரி, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசை அகற்றி வாழக்கூடியவன். என் பெயர் நாரதர் பிரம்மச்சாரி என்ற பெயர், நித்திய பிரம்மச்சாரி.
ஏங்க நான் என்ன சொல்றேன், சந்தனம் ஜவ்வாது கூட நல்லா தான் மணக்குது.
சரி
அப்புறம் என்ன பேரை கட்டா நாரது நாரதுங்கிறீங்க, என்னது?
நாரதா, உன்னுடைய உடல் நாரும் ஊத்த சடலமடா பிறந்த பாட்டமடா மாற்று பிறத்தல் மருந்து எனக்கு கிட்டது என்றால் ஊத்தை சடைச்சு விட்டு உன்பாத சேர்வன் கண்ணமான்னு சொன்னேன். அது மாதிரி இந்த உடம்பெல்லாம்
நான் என்ன கேட்கிறேன், நீ யாருன்னு தான் கேட்டேன். நான் நான் என்ன சோம்பு சீரகம் பூண்டு மிளகுன்னு வித்தியாசம் சொன்னேன்?
என் பெயர் நான் என்
இன்னாரு கேட்டா இன்னாருமோ என்ன?
எங்க எங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
ஏங்க நீ நீங்க வந்து நாரதரா?
இப்ப சொல்லு, எங்க அப்பா யாரு தெரியுமா? ஆமா, நாரதர். எங்க
ஆமா ஆமா, எப்படி வந்தீங்க?
காற்றோடு காற்றாக கலந்து ககன மார்க்கத்துல, ககனம்னா காற்றோடு.
சரி சரி, உங்க மேலத்துல பிரசிடண்ட் யாரு?
எங்க மேலோகத்துல அதெல்லாம் கிடையாது.
எம்எல்ஏ?
நீ சொல்ற பிரசிடண்ட் தான்
எம்எல்ஏ உண்டா?
தேவேந்திரன். முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தேவேந்திரன் தான் அதிபதி. அவர் தான் பிரசிடண்ட், அவர் தான் அனைத்தும்.
அவங்க
எங்க தேவர்களுக்கெல்லாம் அதிபதி அவர் தான்.
தேவர்களுக்கெல்லாம் தலைவர்.
ஆமா,
அவங்க அப்பா அம்மா
சரி, உங்க அப்பா யாருங்க?
தேவர்களுக்கெல்லாம் குறி யாரு தெரியுமா? தேவர்களுக்கெல்லாம் குறி யாரு தெரியுமா? பிரகாஷ்பதி. அதே நேரத்துல அசுரர்களுக்கு குறி யாரு தெரியுமா? சுக்கராச்சாரியார். பஞ்ச பாண்டவர்கள் குறி யாரு தெரியுமா?
அது
துரோணாச்சாரியார்.
அவரு இடத்துல போகுதுங்க. உங்க அப்பா யாரு?
எங்க அப்பா பிரம்மதேவன், பிரம்மா.
யாரு?
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய
எந்த
ஏ இந்த குடவாசல்ல அந்த சைடுல வந்து பாட்டில் விற்கிறார் அவரா?
இது என்ன குடவாசலா குடவாசலா?
குடவாசல்,
குடவாசல் தானே?
ஆ.
குடவாசல், குடவாசல்ல
சரி,
அது இல்ல, அவரு
பாட்டில் வித்தாரு.
என்ன பாட்டில்?
கிடையாது.
என்ன பாட்டில்?
சூது தட்டின வாய் திறக்கும் பாரு.
சரி, நான் உன்னை கேட்கிறேன். பன்னெண்டு மணி ஆனா உங்க நாட்டுல, உங்க ஊர்ல, உங்க பூலோகத்துல பன்னெண்டு மணி ஆன பிறகு ஒவ்வொரு கடையில நாற்பது பேர் பிச்சை எடுக்கிறான்.
ம் ம் ஆ
அது என்னடா அது?
நாற்பது பேரா? நீ வேற கூட்டமா அங்க அங்க மோதுது.
அது போது. எங்க அம்மா பேர் கலைவாணி, எங்க அப்பா வந்து பிரம்மதேவன். என்ன ராஜபாட்டு ஒரு மணி மூணாச்சு, வள்ளி வரும்ல.
என் பேரு வீரதேவன், எங்க அப்பா பேரு நம்பி மன்னன், எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
சரி தம்பி
இங்க நாங்க திரைக்காவலுக்கு வந்திருக்கிறோம். நான் மட்டும் வரல, என் ஆளு, அடுத்து என் தங்கச்சி வள்ளி, இவர்களெல்லாம் ஒன்று ஒன்றா வருகை இருக்கிறார்கள்.
வர சொல்லு. வர சொல்லு, வர சொல்லு.
அடே புள்ளி,
நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன வர சொல்லி போடு தாங்களையே உசுர. உன்னை பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, நீ பேசாட்டி என் மனசு தாங்காது. நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன வர சொல்லி போடு தாங்களையே உசுர. மார்கழி மாசத்து பூவு அது மாலையாகுமே, அது உன் தோளில் ஆடுமே. புது மங்கள புன்னகை பொங்கிட உனக்கு குங்குமம் நாடிடுவேன், ஒரு வார்த்தை ஊர்வலம் தான் வருவேன்.
அத்தி மரம் பூத்திருச்சு, பிச்சு பூவா பேச்சுக்குள்ள கட்டி வச்சே ரசம் ஒண்ணு கன்னி பொண்ணையே மூச்சுக்குள்ள இனி அமுதம் விளையும் குமுதம் மலருமே. கோய் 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 நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போட்டு தாங்களையே உசர. ஆயிரம் வாசலில் இதயம் இதில் ஆசை பிறந்தது, இதுவரை அடங்கி கிடந்தது. புது வாலிப சோழலின் வாசனை அதனை தேடி பறந்தது, அதுவும் பாடி திரிந்தது. கட்டி வச்சா முத்துச்சரம், பொத்தி வச்சா நட்சத்திரம், கட்டழகே கையில் ஒண்ணு கட்டிக்கவா ஒட்டிக்கவா, இந்த சங்கீத வீணையில் சங்கீதம் பாடணுமா? கோய் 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 நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களை உசுரே. உன்னை பார்க்காம கண்ணு ரெண்டு தூங்காது, நீ பேசாட்டி என் மனசு தாங்காது. நீலக்குயிலே நீலக்குயிலே நெஞ்சுக்குள் என்ன குறை சொல்லி போடு தாங்களை உசுரே. மச்சான் யார் வந்திருக்கா?
நம்மளை பார்க்கறதுக்கு சாமி வந்திருக்கு.
சாமி சுவாமி பிரம்மச்சாரி, மண்ணாசை பொன்னாசை ஒரு ஆசையுமே கிடையாதா?
பிரம்மச்சாரி நாரத மகாமுனி, எல்லா ஆசையும் இல்லாதவர்.
இப்ப பாச வர வைக்கிற பாரு மச்சான். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வள்ளிக்கு விழலாமா? பொம்பளைய என்ன பிடிக்காதா சாமிக்கு, பொம்பளைய என்ன பிடிக்காதா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வள்ளிக்கு விழலாமா? கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இந்த வாழ காத்துல சாமி வந்த சூடு ஏத்தணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சுவாமி.
ஆடிப்பாடி வரவேற்ற மகளே, வாழ்க வாழ்க வாழ்க.
நமஸ்காரம் சுவாமி.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்க மகளே, வாழ்த்துகின்றேன்.
அப்படியா?
வர சொல்லுங்க வள்ளி.
அச்சா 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 அச்சா. ஐயா கூப்பிடியா?
தங்கச்சி, என் தங்க குச்சோ.
மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா, மூக்குத்தி பூ மேலே காத்து உக்காந்து பேசுதம்மா. அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊறுதம்மா. அது ஏனோ தெரியலையே, அத நான் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் அது இந்நேரம் உன்னாடடி. மூக்குத்தி பூமேலி காத்து உட்கார்ந்து பேசுதையா, அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊருதையா. மேற்காலை போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மேற்காலை போகின்ற மேகங்களே மண்ணில் வாருங்களே, மழை தாருங்களே, உடல் சூடாக்கி பாருங்களே. மழை தீபம் நானாகவா, மன தேகம் தாளாட்டவா, மனமாற சீராட்டவா, மடியேந்தி தாளாட்டவா. இது ஏதான் போனாலும் விட்டு போனாலும் நான் கொஞ்சாமல் தீராதம்மா. ஆமா மூக்குத்தி பூமேலி காத்து உக்காந்து பேசுதையா, அது உக்காந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊருதையா. கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் இரு பொன்னூஞ்சலும் அடிநாள் காண நாளாகுமோ. கல்யாண கச்சேரி ஊர்வலமும் ஒரு பூமாலையும் இரு பொன்னூஞ்சலும் அடிநாள் காண நாளாகுமோ. திருநாளும் தானே வரும், உன்னை தேடி தேனே வரும். அட நானும் உன் போலத்தான் இந்த பொன்னாகத்தான் எதிர்பார்த்தேன் நன்னாகத்தான். ஆமா மூக்குத்தி பூமேலி காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, அது உட்கார்ந்து பேசையிலே தேனு உள்ளூர ஊருதம்மா. அது ஏதான் தெரியலையே, அத நானும் அறியலையே. ஒரு மோகம் ஒரு தாகம் அது உன்னாட இந்நேரம் உன்னாடடி. தானான தன்னனா தானான தன்னனா தானான தன்னனா தானான தன்னனா.
தங்கச்சி, நீ பாட்டு பாடி அவன் கூட கிளப்பி விட்டுட்ட.
அண்ணே கூப்பிட்டீங்களா, என்ன காரணம்? யாரு கூட என்ன பண்ண போறீங்க? மூடு வந்து
ஏன் தங்கச்சி ஒரு சோக பாட்டு பாட்டு வந்தா.
நீ ஒண்ணும் பண்ண மாட்ட அண்ணே, நீங்க ஒண்ணும் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த பிள்ளைய உங்களை ஒண்ணும் பண்ணாது. தலையை சொரியாம சொல்லுங்க, யார் வந்திருக்காரு?
நம்ம
அம்மா சொல்லுங்கண்ணா.
தங்கச்சி, நம்மளை காண்பதற்காக தெய்வலோகத்திலிருந்து நாரதர் மகரிஷி இருந்திருக்கிறார்.
காண்பதற்காக தெய்வலோகத்திலிருந்து தெய்வலோகத்திலிருந்து நாரத மகரிஷி நம்மளை பார்ப்பதற்காக வந்திருக்கார்.
உண்மையாக
அவரை அழைத்து வாருங்கள், நல்லாசை பெற வேண்டும் அண்ணா.
சுவாமி இப்பீடி வாங்க.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
வாருங்கள் சுவாமி, வரவேற்று வரவேற்று.
வணக்கம் சொல்லுது என் தங்கச்சி. மங்களத்துக்கு உண்டாகணுங்கிறீங்களா என்ன இது?
மங்களம் என்பது
புண்ணியமே உருவாகிய முனியே புணத்தில் எழுந்தருளும். புண்ணியமே உருவாகிய முனி புணத்தில் எழுந்தருளும். பூரணமாகம விதியாவும் போதா எழுந்தருளும், போதா எழுந்தருளும், நாரத முனியே எழுந்தருளும். புண்ணியமே உருவாகிய முனி புணத்தில் எழுந்தருளும், புணத்தில் எழுந்தருளும். அண்ணனடியே அனுதின மறவாத அன்பே எழுந்தருளும். அண்ணனடியே அனுதின மறவாத அன்பே எழுந்தருளும். ஆசை விருப்பு நீக்கி அருளவ முறை ஐயா எழுந்தருளும், ஐயா எழுந்தருளும், நாரத முனியே எழுந்தருளும். புண்ணியமே உருவாகிய முனி புணத்தில் எழுந்தருளும். பூரணமாகம விதியாவும் போதா எழுந்தருளும், போதா எழுந்தருளும், நாரத முனியே எழுந்தருளும், நாரத முனியே எழுந்தருளும், நாரத முனியே எழுந்தருளும். வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி போன்று வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பார். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னைய சரியாசனத்தில் வைத்த தாய் என்று தமிழ் விழுந்து வாட்டிசைக்கும் கலைமகளின் புத்திரரே, உலகம் அறவையில் சிறக்க வேண்டுமென பொது நல தொன்றிக்கென புறப்பட்ட மித்திரரே, இந்த அடியாளின் அன்பு கலந்த ஆனந்த கோடி வணக்கம். தமுனியே, தாங்கள் மட்டும் நான் அரண்மனை வசிக்கும் போது அங்கு வரைப்பார் தங்களுக்கென மங்கள ஆசிரமிட்டு தூவதை விளக்கிட்டு தங்களது பாதங்களுக்கு மலர்களால் ஆட்சி செய்திருப்பேன். இதுவோ காணகம். ஆகவே என்னால் இயன்றவரை இதய சுத்தியோடு வரவேற்று வணங்கியுள்ளேன். இந்த அடியாமின் கரை கூர்ந்து நானும் இந்நாடும் நாட்டு மக்களும் நல்வாழ்வு வாழ நல்வரம் தர வேண்டும் ஐயனே.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
இன்னும் மங்களத்துக்கு தான் உண்டாகணுமா?
மங்களம் என்று சொன்னா
சரி கேளு.
சுவாமி.
ஆச்சா ஆச்சா.
அச்சா அச்சா, இல்ல அது வேற சாமி, உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க, அது உங்களுக்கு தெரியாது சாமி. சாமி உங்கள்கிட்ட ஒண்ணு ஒண்ணு கேட்கணும் சாமி, ரொம்ப நாளா ஆசை சுவாமி.
கேளுமா கேளுமா.
சுவாமி உங்க கொட்டை மேலே எனக்கு ஆசை.
ஏம்மா, நான் பிரம்மச்சாரி, நித்திய பிரம்மச்சாரி.
ஏய், நான் ஒருத்தர் இருக்கும்போது எப்படி கொட்டாங்க?
நான் போடக்கூடிய இந்த உத்ராட்சத்தை நீ போட்டா என்ன போல பிரம்மச்சாரி ஆகணும்.
ம் ம்
ஏய், யூடியூப் எடுக்கும்போது அவர்
அப்படி இருக்கக்கூடாது. நீ அழகான பெண்ணு இல்லறத்தில் ஈடுபட்டு நல்லறம் பெற வேண்டும்.
எந்த
அப்படி நீ இல்லறத்தில் ஈடுபட்டு இன்புற்று வாழ வேண்டுமா? என்றும் பதினாறு பெற்று சுகத்தோடு வாழ்க.
ஏன் சுவாமி இப்படி சொல்றீங்க? சுவாமி உங்க ருத்ராட்ச கொட்டையை தான் கேட்டேன், வேற ஒரு கொட்டையும் கேட்கல.
சென்று வாருங்கள். அதுதான்
அதேதான் அந்த ஆள் கொட்டையை பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு போச்சு.
அப்புறம் தான் இப்போ வந்த.
உங்க கொட்டையை கேட்டா ரொம்ப தான் பண்றீங்க.
நான் என்ன சொல்றேன்
என்ன கொட்டையை கேட்டேன்? ருத்ராட்ச கொட்டையை தானே கேட்டேன்.
நான் என்ன சொல்றேன், அவர்கிட்ட இருக்கிற கொட்டை ஒட்டை கொடுத்தாரு வச்சுக்க, அவர் ரெண்டு கொட்டை வச்சிருக்கிறாரு.
ஆ
வெம்புவால் விழுவால் பொய்யே, மேல் விழுந்து அழ்வ அழுவால் பொய்யே, தன் பழம் திம்பால் பொய்யே, சாகிரன் என்பால் பொய்யே, அன்பினும் கொடிய கண்களை உடைய பெண்களை நம்பிய பேர்களெல்லாம் நாகினும் கடையனாவன் கூறியிருக்கின்றார்.
புரியுது புரியுது. அச்சா அச்சா அச்சா
அது மாதிரி இந்த சொல்லிட்டேல்ல, பார்த்து பார்த்து புளிச்சு போச்சுன்னு. ஆற்றை நம்பலாம், கரும் பரும் காற்றை நம்பலாம், புல்லும் புலியை நம்பலாம், கோலும் கோலமாவதை யானையை நம்பலாம், சேல் அகற்றிய கண்கள் என்ன சேல்ல சேலை கட்டிய மாதர் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது.
அச்சா அச்சா. ம் ம்
சேல் அகற்றிய மாதரை நம்பிய பேர்களெல்லாம் நாயினும் கடையனாவான் என்று கூறியிருக்க. அது மாதிரி தன்னுடைய
ஏங்க
அச்சோ,
கணவனை மறந்து பிறரை பார்க்கக்கூடிய சேலை அகற்றி பார்க்கக்கூடிய அந்த கண் வழியால வச்சிருக்கலாமா?
சொல்லிக்கிறீங்களா?
கண்ணை தோண்டி எடுத்துடணும்.
அப்படி தோன்ற உலகத்துல எத்தனை மக்கள் அது மாதிரி பண்ணுது தெரியுமா? எல்லாத்தையும் நோண்டு.
அப்ப அப்ப அப்படியே பார்த்தோம்னா நூத்துல தொண்ணூத்தொன்பது தேரும்.
ஆமா சரிங்க சுவாமி, நீங்க இந்த ஒரு கொட்டை இடத்துக்கு விளக்கமே சொல்லிட்டீங்க, பரவாயில்ல. நாங்க போயிட்டு வர்றோம் சுவாமி.
சென்று வா, நல்லா இருப்ப, நல்லா இருப்ப, சென்று வா.
சென்று வரோம் அம்மா.
ஆகையினாலே அஞ்ஞான பாதைகள் வேறு வேதாந்த வெற்றிமலை கூறும் விஞ்ஞான மார்க்கத்தை தேடும் அண்டினுக்கு மாணவ பதில் கூறு என்று சொல்வதற்கிணங்க அழகாக அற்புதமாக பட்டு கயிற்றில் முத்து கோர்த்த முத்துக்களை கோர்த்தது மாதிரி மதியாதார் முற்றம் மதித்தவர்கள் கால் சென்று மிதியாமை கோடி வரும். ஒரு கோடி மக்கள் ஒருத்தர் மதிக்கலை அப்படிங்கிற போது அந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி மதியாதார் முற்றம் மதித்தவர்கள் கால் சென்று மிதியாமை கோடி வரும். உன்னீர் உன்னீர் என்று உபசரியா தன்மனையில் உண்ணாமல் கோடி வரும். வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க போய் வாரதை சொல்லக்கூடாது. ஆகவே நீங்கள் வாழ்த்தியதெல்லாம் உண்மையாக கருதி நான் உங்களை பற்றி என்ன வாழ்த்த போறேன் அப்படின்னு சொன்னா, நீங்க காரைக்கால் அம்மையாரை